பிப்ரவரி பனிரெண்டு நற்செய்தி வாசகம். இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்பது ஏன்? மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறைவசனங்கள் பதினொன்று முதல் பதிமூன்று முடிய. அக்காலத்தில் பரிசேயர் வந்து இயேசுவோடு வாதாடத் தொடங்கினார். வானத்திலிருந்து அடையாளம் ஒன்றை காட்டும்படி அவரை சோதித்தனர். அவர் பெருமூச்சு விட்டு, இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்டு கேட்பதேன்? இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவர்களை விட்டு அகன்று மீண்டும் படகேறி அவர் மறுகரைக்கு சென்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் ஆறாம் வாரம் திங்கட்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் யாக்கோபு அதிகாரம் ஒன்று, ஒன்று முதல் பதினொன்று வரையிலான இறைவசனங்கள். புதிய ஏற்பாடு மார்க் நற்செய்தி அதிகாரம் எட்டு, பதினொன்று முதல் பதிமூன்று வரையிலான இறைவசனங்கள். சோதிக்கப்படும் போது மன உறுதி உண்டாகும். சோதனையை வென்றவர். ஒரு பெரிய நிறுவனத்தில் நிர்வாக மேலாளராக, அதாவது மேனேஜிங் டைரக்டராக ஒருவர் நியமிக்கப்பட்டார். அதனால் அவர் மிகுதியான பணத்தை கையாள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவ்வளவு பணத்தை அதுவரை பார்த்திராத அவருக்கு இந்த பணத்திலிருந்து நமக்கு தேவைக்கு எடுத்து எடுத்துக்கொண்டு கொஞ்சம் பணத்தை அவ்வாறு எடுத்தாலும் யாருக்கும் அது தெரிய போகிறது, யாருக்கு தெரியது போகிறது என்ற எண்ணம் தோன்றியது. இந்த எண்ணம் தோன்றி மறைந்த அதே நேரத்தில் அவருக்குள் நம்மை நம்பி ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைத்திருக்கின்றார்கள், இதில் நாம் முறைகேடாக நடந்தால் அவ அவப்பெயர் ஏற்படும், அதனால் பணத்தை எடுக்க வேண்டாம் என்ற எண்ணமும் ஏற்பட்டது. இப்படி இருவேறு எண்ணங்கள் ஏற்பட்டதால் அவர் மிகவும் குழம்பி போனார். இது தொடர்பாக யாரிடம் ஆலோசனை கேட்கலாம் என்று அவர் யோசித்த போது அந்த நிறுவனத்தில் அவருக்கு முன்பு நிர்வாக மேலாளராக இருந்தவரின் நினைவு வந்தது. உடனே அவர் அவரை அணுகி சென்று அவரது ஆலோசனையை கேட்டார். பணத்தை எடுக்கலாமா வேண்டாமா என்று உங்களுக்கு ஏற்பட்ட இந்த குழப்பத்தை போன்று எனக்கும் ஏற்பட்டது. அப்போதுதான் செய்கின்ற தவறு என்றாவது ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும், அப்போது அவப்பெயர்தான் ஏற்படும்.
அதனால் கொடுத்த பொறுப்பில் உண்மையாயிருப்போம் என்று ஒரு ரூபாய் கூட எடுக்காமல் பொறுப்பில் உண்மையாயிருந்தேன் என்று சொல்லி முடித்தார் முந்தைய நிர்வாக மேலாளர். இது புதிதாய் பொறுப்பேற்ற நிர்வாக மேலாளருக்கு நம்பிக்கையை ஊட்டியது. அதனால் அவரும் தனக்கு வந்த சோதனையை முறியடித்து பொறுப்பில் உண்மையாய் இருந்தார். ஆம், நாம் பணி செய்கின்ற இடங்களிலும் நமது தனிப்பட்ட வாழ்விலும் பலவிதமான சோதனைகள் வரும். அவற்றையெல்லாம் முறியடித்து வாழ வேண்டும். அத்தகைய செய்தியை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகின்றது. இன்றைய இறைவார்த்தை சோதிக்கப்படும் போது மன உறுதி உண்டாகும் என்கிற செய்தியை தருகின்றது. அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. சோதனைக்கு உள்ளாகாத மனிதனும் இல்லை, சோதனையை வெற்றி கொள்ளாதவர் மனிதரும் இல்லை என்று சொல்வதுண்டு. யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வாசிக்கின்றோம். யாக்கோபு ஏன் இவ்வாறு கூறுகின்றார் என்ற கேள்வி எழலாம். இதற்கான பதிலை அவர் இதற்கு அடுத்த இறைவார்த்தையில் தருகின்றார். சோதனைக்கு உள்ளாகும் போது நாம் ஏன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் எனில் நமக்கு மன உறுதி உண்டாகும். இதுதான் யாக்கோபு கூறும் பதிலாக இருக்கின்றது. இதை இன்றைய நற்செய்தி வாசகத்தோடு இணைத்து சிந்தித்து பார்ப்போம் எனில் இதன் பொருள் இன்னும் தெளிவாக விளங்கும். நற்செய்தியில் பரிசேயர் இயேசுவிடம் வானத்திலிருந்து அடையாளம் ஒன்றை காட்டும்படி அவரை சோதிக்கின்றனர். இயேசு எவ்வளவோ அரும் அடையாளங்களை எல்லாம் மற்றும் வல்ல செயல்களை செய்தும் தான் இறைமகன் என்பதை உலகிற்கு உணர்த்தினார். அப்படி இருந்தும் பரிசேயர் அடையாளம் கேட்பது வேடிக்கையாக இருக்கின்றது. இயேசு பரிசேயர் அடையாளம் தர வேண்டும் என்று கேட்டதற்கு எந்த அடையாளமும் தரப்பட மாட்டாது என்று மிக தெளிவாக சொல்கின்றார். ஏனெனில் இயேசுவின் உயிர்ப்பே மிக பெரிய அடையாளம். மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பதாவது வசனங்களில் கூறப்பட்டுள்ளது. இயேசு பரிசேயரிடமிருந்து வந்த சோதனையையும் சாத்தானிடமிருந்து வந்த சோதனையையும் முறியடித்தது அவரது மன உறுதியை காட்டுகின்றது. நாமும் நமக்கு வரும் சோதனையை ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையினால் முறியடித்து மன உறுதியோடு வாழ்வோம். சிந்தனைக்கு: சோதனைகளை முறியடிப்பவர்களாலேயே பெரும் சாதனைகளை நிகழ்த்த முடியும். நமது சொந்த ஆற்றலால் மட்டும் சோதனைகளை வெற்றி கொள்ள முடியாது. அதனால் சோதனைகளை வெற்றி கொள்ள இறை உதவியை நாடுவோம்.
சோதனைகள் கண்ணுக்கு தெரியாத வடிவில் வரலாம். அதனால் நாம் மிக கவனமாக இருப்போம். இறைவாக்கு. தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய இயேசு வல்லவர். எபிரேயர் இரண்டு பதினெட்டு என்பார் எபிரேயர் திருமுகத்தின் ஆசிரியர். எனவே நமக்கு சோதனைகளில் உதவும் இயேசுவின் உதவியை நாடி சோதனையை வெற்றி கொண்டு இறையருளை நிறைவாய் பெற்று வாழ்வோம். ஆமீன்.